இங்கே தமிழகத்தில் ஏற்கனவே நான் இது பற்றி பேசியிருக்கேன். இதுவரை இருபது ஹெட்ஸில் கல்விக்கு மத்திய அரசாங்கம் நிதி தருகிறது. அதில் ஒரு ஹெட்டு தான் பிஎம் ஸ்ரீ பள்ளிகள். நாடு முழுக்க பதினாறாயிரம் பள்ளிகளில் உள்கட்டமைப்பு வசதிகள், விஞ்ஞானபூர்வமான கல்வி கொடுப்பதற்கான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தருகின்ற ஒரு திட்டம் அது. அந்த திட்டத்தில் நாலாயிரம் கோடிக்கு மேல் தமிழ்நாட்டுக்கு வரணும். ஆனால் எப்போ வரும்? அந்த திட்டத்தின் கண்டிஷன் வந்து தேசிய கல்விக் கொள்கை, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, அதை ஏற்றுக்கொண்டால்தான். இதை நீங்கள் பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதமே அன்றைய சீஃப் செக்ரட்டரி திரு சிவதாஸ் மீனா அவர்கள் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் இந்த திட்டத்தில் சேருகிறோம், எங்களுக்கான நிதியை ஒதுக்கி தாருங்கள்னு கேட்டார். இந்த இதில் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நாங்கள் கையெழுத்திடுகிறோம்னு. ஆனால் அதை செய்யாமல் அதில் பணம் தரலைன்னா, இப்போது போலீஸில் சேர்ந்தால் காக்கி ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் போடணும். நான் போலீஸில் சேருமே கருப்பு சிவப்பு யூனிஃபார்ம் தான் போடுவேன்னா அது என்ன பிடிவாதம்? யோசிக்கணும். அறிவற்ற ஒரு ஆர்குமெண்ட். ஆகவே இந்த அரசாங்கம் மக்களை மிஸ்லீடு பண்ணுறதுக்காக இது வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியலைங்க. அப்போ அவ்வளோ தூரம் மோசமான நிலையில் இருக்கீங்கன்னு ஒத்துக்குங்க. பல கல்வி கூடங்கள் கூரை கீழே விழுந்துருமோங்கிற அச்சம் மாணவர்களுக்கு இருக்குது. பல பள்ளிக்கூடங்கள் மரத்தடியில் நடக்குது. இந்த மாதிரி இருக்கிறத தமிழ்நாட்டில் நாங்கள் ரொம்ப உயர்வான கல்வி தரோன்னு ஏற்கனவே பல ரிப்போர்ட்ஸ் இருக்குது. எட்டாவது பத்தாவது படிக்கிற மாணவர்கள் அஞ்சாம் கிளாஸ் தமிழ் பாடம் படிக்க முடியாமல் இருக்காங்க. நாலாம் வகுப்பில் இருக்கிற கணிதம் போட தெரியாமல் இருக்காங்க. அந்த அளவில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன கம்பேரிசன் அரசு பள்ளிக்கும் தனியார் பள்ளிக்கும். ஏன் த அரசு பள்ளியில் ஆயிரத்தி முந்நூறு பள்ளிக்கூடத்தில் சிங்கிள் டிஜிட் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் ரெண்டு வாத்தியார், ஒருத்தர் பாடம் எடுக்க ஒருத்தர் ஹெட்மாஸ்டர். இந்த அவலங்கள்லாம் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளில் இருக்குது. தனியார் பள்ளிகளில் படிக்கிறவங்க அவங்க எக்ஸல் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் அரசு பள்ளியுடைய தரம் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா, நீட்டில் ம மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கறதுக்கு நாம் அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆனால் எல்லாரோடையும் போட்டி போடுற அளவுக்கு தனியார் பள்ளி மாணவர்கள் இருக்காங்க. ஏன்? அரசு பள்ளியின் கற்பித்தல், அதைத்தான் மேதகு ஆளுநரும் சொல்லியிருக்கார். கற்றல் கற்பித்தல்ல கற்பித்தலில் குறைபாடு இருக்கின்ற, தரம் குறைவாக இருக்கின்ற சூழ்நிலை இருக்குன்னு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் வகுப்பறை கிடைக்கும், விஞ்ஞானபூர்வமான உள்கட்டமைப்பு வசதிகள் கிடைக்கும். அதில் என்ன உங்களுக்கு வீண் பிடிவாதம்? நீங்கள் ராஜீவ் இது காங்கிரஸ் கூட்டணி மந்திரி சபையில் இருந்தீங்க ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு. அந்த ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலில் இதே தேசிய கல்விக் கொள்கை இருந்தது. ஆனால் அதில் என்ன இருந்தது? மூன்றாவது மொழி ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம்னு இருந்தது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்புக்கு வந்த பிறகுதான் திரு கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு இந்த மூன்றாவது மொழிங்கிறது any one of the Indian languages. அது கர்நாடகா பார்டரில் இருக்கவங்க தெலுங்கு படிக்கலாம், கேரளா பார்டரில் இருக்கவங்க மலையாளம் படிக்கலாம், கர்நாடகா பார்டரில் இருக்கவங்க கன்னடம் படிக்கலாம். Any one of the Indian லாங்குவேஜ்னால் இந்த மகேஷ் பொய்யா மொழியா பொய்யும் மொழியா? அவருக்கு என்ன வந்தது? முதலமைச்சருக்கு என்ன வந்ததுன்னு கேட்குறேன் நான். ஏன்னா நான் வந்து தெளிவாக இப்போ முதல் சென்னை ஒன்று மாத்திரம் மாடலுக்கு எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்கேன். இரநூறு கார்பரேட்டரில் திமுக, விசிகா, காங்கிரஸ், மதிமுக கார்பரேட்டரோட குழந்தைகள் எதெல்லாம் வந்து கருணாநிதி பாடத்திட்டத்தில் படிக்குது, எதெல்லாம் சிபிஎஸ்சியில் படிக்குது? மகேஷ் பொய்யாமொழி குடும்பத்துக்கு மும்மொழி வேணும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு மும்மொழி வேண்டாமா? நீங்கள் எல்லாரும் ஒன்று தலைவர்கள். நான் ஏற்கனவே நாற்பது கல் பள்ளிக்கூடங்கள் பட்டியலே வெளியிட்டிருந்தேன் ஃபோர் இயர்ஸ் பேக். இவங்க திமுக தலைவர்கள் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள். உங்களுக்கு வியாபாரத்துக்கு ஹிந்தி வேணும், சம்ஸ்கிருதம் வேணும். உங்கள் குழந்தைகள் படிக்கிறதுக்கு ஹிந்தி வேணும், சம்ஸ்கிருதம் வேணும். ஆனால் இந்த ஏழை எளிய விவசாயி தொழிலாளி தமிழன் குழந்தை படிக்கக்கூடாதா? அது எப்படி திணிப்பாகும்? ஆப்ஷனல் தானே, any one of the Indian languages. ஆகவே உங்களுடைய தகுடு தத்தம் நிச்சயமாக மந்திரிகள் வீட்டு வாசலில் உண்ணாவிரதம் இருக்க வேண்டி வந்துடும், போராட்டம் நடத்த வேண்டி வந்துடும். உங்கள் குழந்தைகள்லாம் நீங்கள் அவர் கருணாநிதி பள்ளிக்கூடம் என்ன பள்ளிக்கூடம்? சமச்சீர் கல்வி. திமுக இருக்க எல்லா தலைவர்கள் குழந்தையும் சமச்சீர் கல்வி பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். இல்லைன்னா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துலேருந்து குழந்தைகளை விட்ரா பண்ணி சேருன்னு போராட்டம் நடத்த வேண்டி வரும். இந்த ம மொழி கொள்கையில் வேஷம் இனி திமுக போட முடியாது, அனுமதிக்க மாட்டோம். உங்களுடைய பொய் புழுகு இதை நம்ம அனுமதிக்க முடியாது. மக்களை ஏமாத்துற ஏமாற்று பெருவழிகள் திராவிட இயக்கத்தினர். அவை இந்த திராவிட இயக்கத்தினருடைய ஏமாற்று வேலையை we will call their bluff.
ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, அது நியூ எஜுகேஷன் பாலிசி இல்லை, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி. ஏற்கனவே எண்பத்தி அஞ்சில் ராஜீவ் காந்தி ஆரம்பித்தது தான். ஆகவே அந்த கொள்கையில் நீங்கள் வச்சிருந்த வரைக்கும், நீங்கள் பத்து வருஷம் எனக்கு இந்த மினிஸ்ட்ரி கொடு அந்த மினிஸ்ட்ரி கொடுன்னு டூ ஜி ஊழல் வர பண்ணின அந்த ஆட்சியில் ஹிந்தி சம்ஸ்கிருதம் இருந்தது. ஆனால் இப்போ any one of the Indian லாங்குவேஜஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஆகவே இதை நீங்கள் எதிர்த்தால் அன்னைக்கு மாதிரி இல்லை பிஜேபி. இப்போ we know how to fight these hypocritic forces. மக்களை ஏமாத்துற ஏமாற்று பேர்வழிகள் திக திமுக கூட்டத்தை எதிர்க்க பிஜேபிக்கு தெரியும். அதனால் do what you have already assured. Thiru Sivadas Meena அவர்கள் எழுதிய கடிதத்தில் இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. மறுநாள் காலையில் பணம் வந்துடும். சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை.